புல்லு பார்த்து
மேலே நிச்சயம் வரைக்கும் போறியா? ஆ, இந்த வர போறியா?
ம் ஆ போட்டுரு.
மேலே நிச்சரிக்குமா?
பைப் வரைக்கும் போட்டுரு, மேக்க வரைக்கும் போட்டுரு.
இல்லை மம்படி மம்படி இருக்குமா?
ஆ மம்படி திரும்ப போட்டுரு. சைடு ஓரத்தில் போடவே இல்லை நீ. போதும் போதாது, ரொம்ப போடாத,
ஏ ஓடுன்ட்டு
போடாத, ரொம்ப போடாதன்னா உள்ள உள்ள விட்டு எறி. கிழக்கு கீழே சாலு போ, கீழே சாலு போ, மிச்சம் இருக்காது உங்களுக்கு. கீழே சாலில் போடுனே.
முடிஞ்சது.
நாத்து பாயாச்சு. ஏயா தண்ணி வெட்டி விடுங்கயா. அதை வெட்ட முடியாதுயா, அதை வெட்டுறதுக்குலாம் ஆள் இருக்கு. அது இந்த அது எங்க ஏதோ ஏமா ஏமா
ஓ, அம்மைக்கு பாச்சா உண்டா?
பாஜார் உண்டை
அச்சு மாடம் வேலைக்கு கூட்டுறாங்க,
எங்க ஐயா. அது என்னது வயல்ல நான் நெல் விதை முளைக்க வச்சிருக்காரு.
வேலைக்கு கூட்டுறாங்க.
பாச்சா உருண்டை போட்டு நான் நெல் விதை வச்சிருக்காரு. ஆமா. ஏ சாக்லேட் தட்டியாச்சா?
சாக்குல உரது.
ஏ சாக்லேட்ல
பாச்சா உண்டு.
சாக்கில் வேறு ஒட்டிக்கிட்டு இருக்கு.
அங்கே ரெண்டு எனக்கு நான் அதான் ஒரு தூக்கி வைக்கிறது. ஆனால் மனக்கு பற்றியே சொண்டா.
இந்த சாக்குல தான் நிறைய இருக்கு.
கொண்டாங்க சாக்கடு.
நான் இதுதான் தூவிட்டேன்.
ஏ சாக்க உதறல,
அதான் என் பூ சொல்லிருந்தான்.
சாக்கில் ஃபுல்லாக பின்னிட்டுங்க பாருங்க, காட்டுறேன். கொண்டா கணக்குக்கு நாளைக்கு தான் பாவணும் விதைய, நாளைக்கு காலைல தான் எரியணும். நேற்று காலையில் முந்தானத்துக்கு நைட் நனைய வச்சோம். நேற்றுக்கு காலையில் முந்தானத்துக்கு காலையில் வச்சோம். நேற்று காலையில் ஒரு 10 மணிக்கு வெளியே எடுத்து வச்சோம். இன்னைக்கு சாயந்தரம் தான் கணக்குக்கு விதைக்கணும். அதுக்குள்ள எங்கள் நிலைமை பாருங்க, எப்படி பின்னிட்டு பாருங்க, பாருங்க
குத்தா தட்டிடாத.
இப்படி பின்னிட்டு
அங்கே போடாத கொஞ்சம் வடக்கு தள்ளி போவாங்க சார்.
சாக்கை அப்படி பின்னிட்டு விதை அவ்வளோ நல்ல விதை, ஒரு விதை சோவி இல்லை, எல்லா விதையும் நல்லா முளைச்சிட்டு.
மச்சான் போயிட்டாரா?
மச்சான் நேற்று பாயிட்டு, நேற்று தள்ளி போட்டேன். நம்ம ஃபுல்லாக தொடர்ந்து யூடியூப்ல வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம விவசாய வீடியோ ஒவ்வொரு நாளைக்குள்ள வீடியோ, இன்னைக்குள்ள வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நாளைக்கு தண்ணி திறந்து விடுற வீடியோ போடுவேன். அன்னைக்கு தான் முளை முறிது புங்கடி,
ம்.
முளை முறிது.
கொஞ்சம் வடக்க தள்ளிப்போ, அங்கனே நின்று போட்டுட்டு
நம்ம அடுத்து அந்த சாலுக்கு போவோம். நீ முன்ன தெளி சாக்கா அந்த இதில் கொண்டு இதில் கொண்டு போடு.
கொஞ்சம் நேரத்தில் தூக்கி நான் போயிடு.
இந்தா
போதுமா? 4 நிமிஷம் இருக்கு.
ம். என்ன?
சார், இது அடுத்த சாக்கு பைப்பு கிட்ட போவோம். இங்க வா. மொத்தம் 3 சாக்கில் பயிர் விதை எங்கே இல்லைன்னு போட்டிருக்கான் பாரு, விட்டு எரிஞ்சிருக்கான். என் கூட வருது நாற்று பாவனா, அவன் பாவுத ஃபுல்லாக வேண்டாருப்புக்கு வேலை பார்க்க மாதிரி பார்க்கான். இப்படி ஒட்டி இருக்கு. அது எனக்கு இல்லை, நிறைய பேருக்கு ஒட்டும். மழை வர மாதிரி முழிக்கல. தென்காசி மாவட்டத்தில் என்ன சொன்னாங்க, ஆரஞ்சு லாட்டா ஏதோ சொன்னாங்களே இப்போ செய்தியில், கனத்த மழை பெய்யினாங்க. தென்காசி மாவட்டத்தில் மழை பெய்யதை பற்றிலாம் எங்களுக்கு தெரியும். அது மழை எப்போ பெய்யும் பெய்யாதுங்குது. ரொம்ப மழை கிடையாது. மழை பௌர்ணமிக்கு தான் பார்க்கணும். பௌர்ணமிக்கு 4 நாளைக்கு முன்ன வரும் கொளுத்தும். இது அவளு இடிப்பாங்க. முன்னால் மின்காலங்களில் வந்து நாற்று பாயிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் கொண்டு போய் உரல வச்சு அவளு இடிப்பாங்க. இப்போ அதெல்லாம் எடுபட்டு போச்சு.
இந்த நெல் அவ்வளோ கொத்திட்டாரோ?
அதை அம்மன் பண்ணி அவளுக்கு தான் ஆகாது. அவளுக்கு குத்தணும்னா திருச்சி ஒன்று அம்பே 16 நெல் தான் அவளுக்கு தான் நல்லாயிருக்கும். அப்புறம் சம்பா நெல், சம்பா நெல் சூப்பராக இருக்கும் என்ன. ஆமாம், பாயாச்சி, பாயிட்டோம். டாட்டா.